மகாராஷ்டிராவில் ஆளும் பாஜக கூட்டணி அரசின் நடவடிக்கைகளால் அம்மாநிலம் அதிவேக வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி சந்திரபூர் மாவட்டத்தின் சிமூர் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளில் இம்மாநிலத்திற்கு அதிகபட்ச அந்நிய நேரடி முதலீடு கிடைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் குறித்து எடுத்துரைத்த பிரதமர், செயற்கை நுண்ணறிவு சார்ந்த பல்கலைக்கழகம், நீர் தொகுப்பு திட்டங்கள், வீட்டு வசதி திட்டங்கள், குழாய் குடிநீர் இணைப்புகள், டிஜிட்டல் தொடர்பு உள்ளிட்டவை மகாராஷ்டிராவின் ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு செயல்படுத்தப்படும் என்றும் நரேந்திர மோடி கூறினார். எத்தனால் பொருளாதாரம் மூலம் நாடு முழுவதும் உள்ள கரும்பு விவசாயிகளின் வாழ்வில் மாற்றத்தை கொண்டுவர இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் சோலாப்பூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மகாராஷ்டிராவில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு மகளிர் மேம்பாட்டிற்காக அவர்களை அதிகாரமுள்ளவர்களாக மாற்றுவதற்கும் இரவு பகலாக பணியாற்றி வருவதாக கூறினார். பெண்களை கருத்தில் கொண்டே அனைத்து நலத்திட்டங்களையும் செயல்படுத்துவதாகவும், லட்சாதிபதி சகோதரி திட்டத்தில் மூன்று கோடி பெண்களை இணைக்க உள்ளதாகவும் கூறினார். எத்தனால் பொருளாதாரம் மூலம் நாடு முழுவதும் உள்ள கரும்பு விவசாயிகளின் வாழ்வில் மாற்றத்தை கொண்டுவர இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும், கடந்த பத்தாண்டுகளில் கரும்பு விவசாயிகளிடமிருந்து எத்தனாலை கொள்முதல் செய்ததன் மூலம் விவசாயிகளுக்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருப்பதையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் முப்பத்தெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் இருபதாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதையொட்டி அங்குள்ள தன்பத் மாவட்டத்தின் ஜாரியா பகுதியில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தில் அமித் ஷா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு ஆட்சி மாற்றம் தேவை என அங்குள்ள மக்கள் விரும்புவதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் ஊழல் அரசை அகற்ற சரியான நேரம் இது என்றும் அமைச்சர் அமித் ஷா குறிப்பிட்டார். சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை பெருங்குடியில் அதிகபட்சமாக எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக கூறினார். தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் கூறினார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார். தென்மேற்கு கடல், குமரிக்கடல், வங்காள விரிகுடா கடல் பகுதிகளில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
நடப்பு நிதியாண்டின் முதல் எட்டு மாதங்களில் நாட்டின் நேரடி வரி வருவாய் பதினைந்து புள்ளி நான்கு ஒன்று சதவீதம் வளர்ச்சியடைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏப்ரல் முதல் தேதியில் இருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பனிரண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வரி வசூல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நான்கு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயாக இருந்த கார்ப்பரேட் நிறுவனங்களின் வரி வருவாய் தற்போது ஐந்து லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாயாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள யுக்திகளுடன் கூடிய அணுகுமுறையை கையாள வேண்டியது அவசியம் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தில்லி பாதுகாப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் அவர் கலந்து கொண்டு பேசினார். சவால்களை முறியடிக்க பாதுகாப்பு தகவமைப்புகளை ஏற்படுத்துவது யுக்தியாக மட்டுமல்லாமல் முக்கிய தேவையாகவும் கருத வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். இந்தியா ரஷ்யா இடையேயான நூறு பில்லியன் டாலர் வர்த்தக இலக்கு வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கு முன்னதாகவே எட்டப்படும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயான ஆணையத்தின் இருபத்தைந்தாவது கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்திய உரங்களே ரஷ்யாவின் முக்கிய ஆதாரமாக உள்ளதாக கூறினார். அதே நேரத்தில் இந்தியாவின் தேவையை கருத்தில் கொண்டு கச்சா எண்ணெய், யுரேனியம் உள்ளிட்டவற்றை ரஷ்யா விநியோகம் செய்வதையும் நினைவு கூர்ந்தார். இந்தியாவின் மருந்துகள் துறை ரஷ்யாவின் நம்பகத்தன்மை கொண்ட அம்சமாக திகழ்வதாகவும் மிக குறைந்த மற்றும் தரமான மருந்து பொருட்களுக்கான ஆதாரமாக இருப்பதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். மேலும் உணவு, எரிசக்தி மற்றும் சுகாதார பாதுகாப்பு துறைகளில் ஒத்துழைப்பு அளிப்பது குறித்து இருதரப்பு அதிகாரிகளும் விரைவில் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் கனவை அடைய கல்வியே ஒரே மார்க்கம் என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற கல்வி சார்ந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உள்கட்டமைப்பு, தலைமை பண்பு, பன்னோக்கு ஆராய்ச்சி உள்ளிட்ட ஐந்து முக்கிய நோக்கங்களின் அடிப்படையில் கல்வித்துறை மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பிரதிநிதிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். விளையாட்டு, விவாதம், கவிதை, நாடகம் உள்ளிட்டவற்றை பாடத்திட்டத்தில் சேர்ப்பது குறித்து ஒரு காலத்தில் பரிசீலித்த நிலையில் தேசிய கல்விக் கொள்கையில் இவை அனைத்தும் தொழில் சார்ந்த பாடத்திட்டங்களாக இடம்பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். அடிப்படை கல்வியை நிச்சயம் தாய்மொழி வழியில் கற்பிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் அமைச்சர் எடுத்துரைத்தார். திமுகவை வீழ்த்த ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூர் பகுதியில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டையை வழங்கிய அவர் பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் மகளிர் பள்ளியில் அனைத்து ஆசிரியர்களும் பெண்களாகவே இருக்க வேண்டும் எனவும் அதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மக்களுக்கு இலவசங்கள் வழங்குவதை விட அவர்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டுமென முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் புதிதாக கட்டப்பட்ட மாணவிகள் தங்கும் விடுதியை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, நமது நாட்டில் பதினெட்டு சதவீதம் பேர் வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பதாகவும், இதை ஒரு சவாலாக எடுத்து அவற்றை நீக்க உழைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றையே இலவசமாக வழங்க வேண்டும் என வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டது. அதன்படி அணையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் வினாடிக்கு மூவாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. வைகை அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் மூலம் ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து நூற்று ஒன்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும்.